உண்மை சம்பவங்களை அடிப்படையாக வைத்து கதை எழுதி இயக்குவதில் வல்லவர் BALAJI SAKTHIVEL. அதற்கு சான்று இவர் எடுத்த காதல் மற்றும் கல்லூரி திரைப்படங்கள். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு இவர் இயக்கத்தில் வெளிவந்த வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பது திரைப்படமும் உண்மை சம்பவத்தை வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம்தான். படம் வெளியான போது நல்ல விமர்சனத்தை ரசிகர்களிடம் பெற்றது. படம் வெளியாகி நான்கு ஆண்டுகள் கடந்த நிலையில் தமிழக அரசு இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டுக்கான சிறந்த இயக்குனராக பாலாஜி சக்திவேலையும் சிறந்த படமாக வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பது திரைப்படத்தையும் அறிவித்துள்ளது. வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்ள இயக்குனர் பாலாஜி சக்திவேலிடம் பேசியபோது, குறைந்த பட்ஜெட்டில் இந்த படத்தை எடுத்தேன். ஓர் உண்மை சம்பவத்தை வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம்தான் வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பது. இந்த படத்தின் குறைந்த பட்ஜெட் காரணமாக ஒளிப்பதிவுக்கு ஃபைவ் டி ஸ்டில் கேமராவை தான் பயன்படுத்தினோம். விஜய் மில்டன் நேர்த்தியான ஒளிப்பதிவாளர். அவர் கேமராவில் பிலிம் வைத்து ஒளிப்பதிவு செய்தவர். இந்த படத்தில் முதல் முறையாக ஸ்டில் கேமராவை பயன்படுத்தினார். முதல் நாள் படப்பிடிப்பின் போது விஜய் மில்டன் ஒருவித பதற்றத்துடன் ஸ்டில் கேமராவை கையில் பிடித்துக் கொண்டு ஷூட் செய்து கொண்டிருந்தார். இது எப்படி சாத்தியமாகும் என ஒரு கேள்வி எல்லோர் மத்தியிலும் இருந்து கொண்டே இருந்தது. ஸ்டில் கேமராவில் எடுப்பதால் ஆயுள் வேறு குறைவு. ஆனால் படம் எடுத்து நான்கு வருடங்களுக்கு பிறகு இந்த படத்துக்கு கிடைத்திருக்கும் இந்த விருது படத்துக்கான ஆயுளை அதிகப்படுத்தியிருக்கிறது. இந்த படத்தில் சின்னத்திரையில் நடித்துக் கொண்டிருந்த நடிகர் ஸ்ரீயை அறிமுகம் செய்து வைத்தேன். இந்த படத்துக்காக புதுமுகங்களை நான் தேர்வு செய்து கொண்டிருந்த போது நடிகர் SIVAKARTHIKEYAN னும் ஆடிஷனுக்கு வந்திருந்தார். அவர் அப்போது பிரபல தொலைக்காட்சியில் நகைச்சுவை செய்து கொண்டிருந்தார். என் கதைக்கு சீரியஸான ஒரு நபர்தான் வேண்டும் என்பதால் அதே தொலைக்காட்சியிலிருந்து வந்த நடிகர் ஸ்ரீயை தேர்ந்தெடுத்தேன். தமிழக அரசின் இந்த விருது எனக்கு கிடைத்ததற்கு படத்தில் என்னுடன் உதவி புரிந்த உதவி இயக்குநர்கள், யூனிட்டில் இருந்தவர்கள், தயாரிப்பாளர்கள், படத்தில் நடித்தவர்கள்தான் காரணம். அவர்கள் சார்பாகத்தான் இந்த விருது கிடைத்துள்ளது என்று கூறினார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.